மீண்டும் குற்றாலம் போறீங்களா? இந்த அருவி பக்கத்துல மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா நேத்து நடந்த சம்பவம் அப்படி. பொதுவாக பாம்பு என்றாலே படையும் நடுங்கும் என்று சொல்வார்கள். பாம்பை பார்த்து பயப்படாமல் இருந்தவர்களே கிடையாது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பாம்பு என்றாலே பயம்தான். பாம்புகளிலே பல வகை இருக்கின்றது. சாரை பாம்பு, ஓலை பாம்பு, கண்ணாடி விரியன், இரண்டு தடை பாம்பு, நாகப்பாம்பு, நல்ல பாம்பு, பச்சை பாம்பு, மலைப்பாம்பு என்று பல வகைகள் உள்ளன. இதில் மலைப்பாம்பு காடுகளில் அதிகமாக இருக்கும். இது பார்க்கவே மிகவும் பெரிதாக இருக்கும். விலங்குகளை விழுங்கக்கூடிய அளவு அதற்கு சக்தி உள்ளது. இந்த பாம்பை பார்ப்பது மிகவும் எளிதுதான். சினிமாக்களில் எல்லாம் பார்த்திருப்போம். ஆனால் குற்றாலத்திற்கு போன மக்கள் நேரிலேயே பார்த்திருக்காங்க. குற்றாலத்தில் குளிக்கும் போது என்ன நடந்தது என்று பாருங்கள். தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயின் அருவியில் தற்பொழுது இதமான சூழலோடு சீரான தண்ணீர் கொட்டி வருகின்றது. அருவியில் கொட்டும் நீரில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று சுற்றுலா பயணிகள் குளித்துக் கொண்டிருந்த போது அருவியின் மேல் பகுதியில் இருந்து நீருடன் சேர்ந்து எட்டடி நீள மலைப்பாம்பு ஒன்று விழுந்துள்ளது. இதனால் குளித்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். அலறி அடித்து ஓடிய போது மக்கள் என்ன வந்து விழுந்தது என்று கூட சற்று நேரம் அவர்கள் யாருக்குமே புரியவில்லை. கடைசியில்தான் உணர்ந்தார்கள் அது மலைப்பாம்பு என்று. இதுகுறித்து தகவல் அறிந்த தென்காசி தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து அருவியின் முன் உள்ள தடாகத்தில் பதுங்கியிருந்த எட்டடி நீள மலைப்பாம்பை பிடித்தனர். பின்னர் பாம்பை வனத்துறையிடம் ஒப்படைத்த நிலையில் அவர்கள் வனப்பகுதியில் கொண்டு சென்று மலைப்பாம்பை பாதுகாப்பாக விட்டனர். காவல்துறை கூறுவது என்னவென்றால், சுற்றுலா வந்தால் கூட மிகவும் நாம் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். ஏற்கனவே குற்றாலத்தில் திடீரென்று வெள்ளம் வந்து ஒரு சிறுவன் இறந்தது குறிப்பிடத்தக்க நிலையில் அதனால் பல அசம்பாவிதங்கள் தினமும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதில் பொதுமக்களாகிய நீங்கள்தான் உங்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று காவல்துறை வலியுறுத்துகின்றனர்.
இதான் அம்மா அந்த ஆட்சி வட்டம் காஞ்சிடும். அடுத்து சொல்லு போவோம். அடுத்து ஆ அடுத்த ரவுண்டு போவோம். வெயில் அடிக்க அடிக்க காஞ்சிருதோ? ஆ கேளு.
கொஞ்சம் வழி விடுங்கண்ணா.
Okay okay.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.